வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025 புத்தாண்டு வருட லக்ன பலன்கள். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் 12 ராசிக்குமான 2025ஆம் வருடத்தினுடைய ராசி பலன்கள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த 2025ஆம் வருடம் பொதுவான வகையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். டைம் கிடைச்சா மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இருந்தாலும் சிம்பிளாக சொல்லும் பொழுது 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க வகையில் கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது நவ கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் 2025 இடம்பெறும். குறிப்பாக இந்த வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு 1-1.5 மாத காலங்களுக்குள்ளேயே நடைபெறுது. ஸோ இந்த காலகட்டங்களில் அசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி மற்றும் ராகுவுடைய சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுது. ஆனால் அந்த சனி ராகுவுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கப்பெறுது. தவிர இந்த நிலையில் மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை மற்றும் பார்வை பலம் அப்படிங்கிறது அதனுடைய பயிற்சியின் அடிப்படையில் மாறி மாறி வந்து போய்கொண்டே இருக்கும். ஸோ இந்த அமைப்புகள்லாம் பார்க்கும்போது இந்த 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த 2025 அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்டு முடிஞ்சு இன்னொரு ட்ரெண்டு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இது வரைக்கும் கிடந்த ஒரு 10-15 வருடங்களுக்கு மேலாக ஒரு லைஃப் ஸ்டைலில் நம்ம இருந்து வந்திருக்கோம். இனி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லைஃப் ஸ்டைல் முடிஞ்சு இனி புதுசாக ஒரு லைஃப் ஸ்டைலை ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதற்கான நிலைகளை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த 2025 கிரக அமைப்புகளானது அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது நிறைய நெகட்டிவான விஷயங்களும் இருக்குது, அதனோடு சேர்ந்து பாசிட்டிவான விஷயங்களும் கலந்து வரும். நான் பல வருடங்களுக்கு ஒரு முறை தெரியக்கூடிய அந்த வால் நட்சத்திரம் கூட இப்போது சமீபத்தில் வந்து போச்சு அப்படிங்கிற நியூஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பொதுவான வகையில் நாட்டு நடப்பையுமே பார்க்கும்பொழுது பேச்சில் தான் நல்ல விஷயங்கள் இருக்குது, எல்லாமே செயல்பாடுகளில் பெருசாக எந்த ஒரு நல்ல விஷயங்களும் பார்க்க முடியல. எல்லாமே வந்து கொஞ்சம் அச்சுறுத்தல் தரக்கூடிய நிலைகளை தான் போய்கிட்டு இருக்குது. எல்லாமே கை மீறி போய்கிட்டு இருக்குது. இருந்தாலும் வெறுமனே வாயில் அதை சமாளிச்சுட்ருக்கோம் அப்படிங்கிற நிலைகளை தான் குறிச்சிக்கிட்டு இருக்குது. ஏன்னா பெரிய லெவலில் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே கொஞ்சம் முனைப்போடு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான பதட்டத்தை உருவாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லாருமே கருத்தாக இருக்காங்க. இருந்தாலும் பொதுவான வகையில் நாட்டு நடப்புகள் பொதுவான வகையில் உலகளாவிய வகையிலேயே பார்க்கும் பொழுது கொஞ்சம் மோசமான விஷயங்களை தான் தினம் தினம் காட்டிக்கிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று முடிவு பெற போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்குது. அதே நேரம் ஒரு விஷயம் முடிந்து இன்னொரு விஷயம் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறதையும் குறிக்குது.
கவலைப்படாதே, புதிய பிரபஞ்சம் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பெரிய ஆட்கள் எல்லாருமே அறிகுறிகளை காட்டிக்கொண்டே இருக்காங்க. அது உண்மையாக நடந்தாலும் நடக்கலாம். பட் ஜோதிட ரீதியாக கிரகங்களுடைய நிலைப்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த 2025 அப்படிங்கிறது ஒரு இரக்கத்தை கொடுத்து ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதான் உணர்த்துது. ஆனால் இது எல்லா விஷயங்களுக்குமே முழுமையாக பொருந்தும். அதாவது இது ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அது என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் இந்த ராசி விஷயங்களையும் லக்ன விஷயங்களையும் பார்க்க முடியும். ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் அது என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும், அதே லக்னம் அப்படிங்கும்போது லக்ன ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் இந்த 2025 உங்களுடைய லக்னங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது சமீப வருட காலங்களாகவே அவங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ச்சியாக மாற்றங்களை பார்த்து கொண்டே வராங்க. அதிலும் குறிப்பாக இந்த வருட நிலைகளை பார்க்கும் பொழுது ஒரு வருடம் நல்லா இருக்குது, ஒரு வருடம் மந்தமாக இருக்குது, ஒரு வருடம் நல்லா இருக்குது, திரும்பவும் ஒரு வருடம் மந்தமாக இருக்குது. இப்படி மாறி மாறி தான் அவங்களுக்கு வருடா வருடங்கள் அப்படிங்கிறது போய்கிட்டே இருக்குது. காரணம், லக்னத்தின் அடிப்படையில் சிம்ம லக்னத்திற்கு கிரகங்களுடைய அமைப்புகள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்குது. ஒரு சைடில் பாசிட்டிவான கிரகங்கள் பாசிட்டிவான நிலைகள் வேலை செய்யுது, இன்னொரு பக்கம் நெகட்டிவான கிரக அமைப்புகள் நெகட்டிவான நிலைகள் வந்து முழுவதுமாக வேலை செய்யுது. அதாவது சுப கிரகமும் அசுப கிரகம் முழு பலத்துடன் மோதிக்கொண்டால் எப்படி இருக்குமோ அப்படி தான் சிம்ம லக்னத்தினுடைய அமைப்பு அமைஞ்சுக்கிட்டு இருக்குது. ஸோ அப்படி இந்த வருட நிலைப்பாடுகளை பார்க்கும்பொழுது சிம்ம லக்ன அடிப்படையில் இது கண்டிப்பாக வருட வருடங்கள் அவங்களுக்கு மாற்றத்தை கொடுத்துட்டு வருது. முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு வருடம் நல்லா இருக்குது, ஒரு வருடம் கொஞ்சம் மோசமாகத்தான் இருக்குது. மெயினாக சிம்ம லக்னத்திற்கு பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மூன்று விஷயங்கள் தான். ஒன்று, கான்ட்ரவர்சியான லைஃப். அவ்வளோ சீக்கிரம் இவங்களால் யார் கூடயுமே ஒத்து போகாத ஒரு சூழ்நிலை, யாரையுமே முழுசாக நம்ப முடியாது. என்னதான் நல்லவங்களாகவே இருந்தாலும் கூட இவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள்னு வரும்பொழுது அவங்கக்கிட்ட இருந்து முழு விசுவாசத்தையும் எதிர்பார்க்க முடியாது. ஸோ மற்றவங்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலுமே முழுமையாக இறங்க முடியாது. காரணம், முகத்துக்கு முன்னாடி ஒன்று பேசுவாங்க, முதுகுக்கு பின்னாடி இன்னொரு மாற்றி பேசுவாங்க. இது பொதுவாக எல்லா நிலைகளையுமே சிம்ம லக்னக்காரங்க பார்க்க முடியும். ஸோ அதனால் ஜென்ரலாகவே சிம்ம லக்னக்காரங்களுக்கு சில வருட காலங்களாக இந்த கான்ட்ரவர்ஷியலான வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டு கொண்டு தான் இருக்குது. அந்த விஷயங்களை அப்படி இப்படின்னு சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். அண்ட் ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா குடும்பச்சுமை, குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக மாற்றங்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. குடும்பத்துக்குள்ளே நிறைய விஷயங்கள் தொடர்ந்து ஒரு சில நல்ல அமைப்புகளை கொடுத்துட்டு தான் வருது. இருந்தாலும் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிறது சிம்ம லக்னக்காரங்களுக்கு வேண்டா வெறுப்பான ஒரு விஷயமாகவே அமைஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு சலிப்பு தட்டக்கூடிய விஷயங்களாக அது மாறிக்கிட்டு வரும். எவ்வளவு செஞ்சாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, அது பத்தலைங்கிற நிலையை தான் கொண்டுட்டு போய் கொடுக்கும். என்ன தான் பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயங்களும் செய்து வந்தாலும் சரி, குடும்ப சூழ்நிலைகளை நல்ல பேர் வாங்கிறது அப்படிங்கிறதே கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும். அதாவது ஜானேருனா முழம் சறுக்குது அப்படிங்கிற நிலையை இந்த குடும்ப விஷயங்கள் காரியங்கள்லாம் அவங்க அதிகமாக பார்ப்பாங்க. கிணத்துல போட்ட கல் மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படியே இருக்கும். சிலருக்கு சுய ஜாதகத்தின் அடிப்படையில் ராசி ரீதியாகவோ அல்லது மற்ற கிரகங்களின் அடிப்படையிலையோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஆனால் பாதி பேர்த்துக்கு மேலே பார்த்திங்கன்னா குடும்ப சுமைகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகத்தான் இருக்கும். ஸோ இது வந்து அவங்கவுங்களுடைய வயது நிலைகளுக்கேற்ப மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பட் மேஜராக குடும்ப வாழ்க்கை அப்படின்னு எடுத்தாலே சிம்ம லக்னக்காரங்களுக்கு பெருசாக பிடித்தம் அப்படிங்கிறது இருக்காது. என்னமோ போய்கிட்டு இருக்குது, வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தான் கடைசிக்கு வந்து நிற்பாங்க. அண்ட் மூணாவதாக பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்கள் மற்றும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இது வந்து பெருசாக இருக்காது. கை கடக்கமான விஷயமாகத்தான் இது இருக்கும். பெருசாக டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது கொடுக்கறது இல்லை. ஒரு ரொட்டீன் லைஃப் மாதிரி குண்டு செடிக்குள்ளேயே குறை ஓட்டக்கூடிய ஒரு நிலை தான் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டுட்டு வரலாம் அப்படின்னு முயற்சி பண்ணினாலும் கூட அதுவும் கிட்டத்தட்ட பழைய நிலைகளே தான் காண்பிச்சுட்டு இருக்கும். ஸோ இந்த வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் மற்றும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா என்ன செய்கிறது, எப்படி செய்யறது அப்படின்னு ஒரு குழப்ப நிலை. பட் வழக்கமான விஷயங்கள் போய்கிட்டு தான் இருக்கும். பட் அதனால் பெருசாக எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. ஒரு அடுத்த ஸ்டேஜ் போகலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எந்த ஒரு விஷயமுமே கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி சிம்ம லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவங்களுக்கு புலம்பக்கூடிய ஒரு வாழ்க்கையை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. பட் மேஜராக இந்த மூன்று பிரச்சனைகள் இல்லாத சிம்ம லக்னக்காரங்க இருக்கவே மாட்டாங்க. ஒன்று போனால் இன்னொன்று, ஒன்று போனால் இன்னொன்று அப்படின்னு இந்த மூன்று விஷயங்களையும் தொடர்ந்து ஏதோ ஒரு மன சஞ்சலம் பெறக்கூடிய அமைப்புகளை இது கொடுத்து கொண்டே இருக்கும். இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு சலிச்சு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைகளை தான் சிம்ம லக்னக்காரங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வராங்க. பட் இந்த 2025 பொறுத்த வரைக்கும் இந்த கிரகங்களுடைய மாற்றங்களாக பொதுவாகவே எல்லா ராசிகளுக்கும் சரி, எல்லா லக்ன நிலைகளுக்குமே சரி மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அந்த வகையில் சிம்ம லக்னத்திற்குமே நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குது. பட் இருந்தாலுமே சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 அப்படிங்கிறது பெரிய அளவில் மாற்றங்களை கொண்டு வராது. பெரும்பாலும் வழக்கமான விஷயங்களை தான் அவங்க பார்த்துக்கிட்டு வருவாங்க. கிட்டத்தட்ட 2-3 வருடங்களாக அவங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கோ இந்த 2025 கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்ன மாற்றங்களை தான் கொடுக்குமே எல்லாம் பெரிய அளவில் மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்காது. பட் இதில் ஒரு நல்ல விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நல்ல விஷயங்களில் பெருசாக டெவலப்மெண்ட் இல்லாமல் எப்பவும் போல் இருக்கே அப்படின்னு வருத்தப்படலாம். பட் அதே நேரம் கெட்ட விஷயங்களுக்கும் அங்கே டெவலப்மெண்ட்டுக்கு இடம் இல்லை. அதனால் நெகட்டிவான விஷயங்கள் கூட மந்தமாகத்தான் உங்களுக்கு செயல்படும் அப்படிங்கிறது இங்கே உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பையும் கொடுத்து வரும். அதனால் இந்த சிம்ம லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 முடிஞ்ச அளவுக்கு கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படிங்கிற நிலையோடு செயல்பட்டு வர்றது நல்லது. நிறைய பேருக்கு இந்த ஆன்மீக பற்றுதல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். குடும்ப பாசம், ஆசா பாசங்கள் போன்ற விஷயங்களெல்லாம் அற்றுப்போகும். ஒரு உணர்ச்சியற்ற நிலைகளை தான் சிம்ம லக்னக்காரங்க பெரும்பாலும் இருந்து வருவாங்க. இவங்களுக்குன்னு பெருசாக எந்த ஒரு எதிர்பார்ப்புகளோ அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்காது. எதையோ தேடி ஓடிக்கொண்டு இருப்பவங்களாக இருப்பாங்க. மனசுக்குள்ளே ஒரு ஆழ்ந்த சிந்தனை அப்படிங்கிறது இருக்கும். எப்போ பாரு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, என்னதான் நடக்குது, எங்கே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஆரம்பிச்சு, இதெல்லாம் எப்போ முடியும், எப்படி முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையுமே ஆழ்ந்து யோசித்து கொண்டே இருப்பாங்க. ஸோ காரணமில்லாமல் காரியமில்லை அப்படிங்கிற நிலையை நோக்கி போக ஆரம்பிப்பாங்க. பட் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க காரியத்தை விட காரணங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதான் விருப்பம் காட்டுவாங்க. அதனால் சிம்ம லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் செயல்பாடுகள் வகையில் பெருசாக ஆக்டிவாக இருக்க முடியாது. பட் ப்ராக்டிக்கலாக நிறைய புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வாங்க. அதாவது இவங்களுக்கு அனுபவ அறிவு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பட் இந்த அனுபவ அறிவு அப்படிங்கிறது சும்மா எதுவும் கிடைக்காதுங்க, ஒவ்வொன்றையுமே பட்டு தான் தெரிஞ்சுக்க முடியும். அப்படிப்பட்ட நிலையை தான் இந்த 2025 உங்களுக்கு கொடுக்குது. கெரியர் பேஸ்டான விஷயங்கள் இவங்களுக்கு இந்த வருடம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. கடந்த சில வருடங்களாக தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை. 10 ரூபா சம்பாதிச்சாலும் அது செலவுக்கே சரியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலை தான் இருக்கும். நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். சிலர் பழைய விஷயங்களை விட்டுட்டு புதிதாக ஏதாவது ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கையெடுத்திருப்பாங்க. பட் இருந்தாலுமே பெருசாக எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. ஸோ இந்த 2025 பொறுத்த வரைக்கும் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக விட்டுப்போன விஷயங்கள் திரும்ப கிடைக்க மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு உருவாகும். இல்லை தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக ஏதாவது பெண்டிங் வச்சுருக்கீங்க, இல்லை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு 2-3 வருஷமாக பெண்டிங்கில் போட்டு வச்ச விஷயங்கள் எல்லாமே இந்த வருடம் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக பழைய விஷயங்கள் விட்டகுறை தொட்டகுறை அப்படிங்கிற மாதிரி விட்டுப்போன விஷயங்கள் மீண்டும் கை கூடுவது போல உங்களுக்கு சில விஷயங்களை அமைத்து கொடுக்கும். அந்த வகையில் தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மற்றபடி தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் வழக்கமான நிலைகளை தான் பார்த்து வருவீங்க. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் இந்த வருடம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஸோ இது சார்ந்த விஷயங்களில் நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் யோசித்து அவசரம் இல்லாமல் செயல்படுங்க, அது உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். ஏன்னா லக்ன அமைப்பின்படி சிம்ம லக்னத்திற்கு இந்த வெளிநாடு yogam அப்படிங்கிறது ஒரு பக்கம் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. நார்மலாக இருக்கிற லைஃப் ஸ்டைலை விட கொஞ்சம் தனிச்சு இருந்து செயல்படுற மாதிரியான சூழ்நிலைகள் தான் உங்களுக்கு அமையும். ஸோ அந்த வகையில் இந்த வெளியூர் வெளிநாடுகள்லாம் போய் தங்கி இருந்து வேலை செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு உருவாகும். பட் இருந்தாலுமே இதெல்லாம் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு டிசைட் பண்ணாதீங்க. அதே போல் இது சார்ந்த விஷயங்களை அகலக்கால் வைக்காதீங்க. குறிப்பாக மற்றவர்களை நம்பி காரியத்தில் இறங்காதீங்க. ஸோ இந்த விஷயங்களை மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. மற்றபடி வெளியூர் வெளிநாடு சமாச்சாரங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அண்ட் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அளவான அமைப்புகள் தான் இருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டங்களே சிம்ம லக்னக்காரங்க இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக இந்த கடன் சார்ந்த விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. 2-3 வருடங்களுக்கு மேலாகவே சிம்ம லக்னக்காரங்களுக்கு இதே விஷயங்களை தான் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக பொருளாதார ரீதியான சங்கடங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். இது வரைக்கும் எப்படியோ அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் சமாளிச்சிட்டிங்க. பட் இனி வரக்கூடிய காலகட்டங்களும் பொருளாதார நிலையில் கண்டிப்பாக தடுமாற்றங்கள் அப்படிங்கிற நிச்சயமாக இருக்கும். அதாவது லக்ன ரீதியாக பார்க்கும் பொழுது காசு பண விஷயங்களை கொஞ்சம் மந்த நிலை அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யுது. அதனால் வரவு செலவு சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கச்சிதமாக இருங்க. வீண் விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதையும் வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு கடன் சார்ந்த விஷயங்களில் ரொம்பவுமே கவனமாக இருங்க. கொடுப்பதானாலும் சரி வாங்குவதானாலும் சரி முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளை வேலை செய்யுது. இது சார்ந்த விஷயங்களில் சிம்ம லக்னக்காரங்களுக்கு எதிர்பார்ப்புகள் சற்று அதிகரிக்கவே செய்யும். நிறைய பேர் இந்த லோன் போட்டு வீடு வாங்கலாம், கட்டலாம், இல்லை இடம் வாங்கலாம், இல்லை ஒரு வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாஸ் எல்லாம் வந்து போகும். அது எல்லாமே ஓகே தான். இருந்தாலுமே இந்த கடன் விஷயங்கள் அப்படின்னு வரும்போது கை மீறி செயல்படாதீங்க. அதை மட்டும் கவனத்தில் வச்சுக்க. மற்றபடி சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். குடும்ப விஷயங்கள் காரியங்களில் இந்த 2025 பொறுத்த வரைக்கும் நிறையவே மாற்றங்கள் இருக்கும். குறிப்பாக சிம்ம லக்னக்காரங்க குடும்ப விஷயங்களில் ஒரு விதமான சஞ்சல நிலைக்கு தள்ளப்பட்டு வந்திருப்பாங்க. இந்த 2025 இது போன்ற விஷயங்கள் ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கவே செய்யும். ஸோ குடும்பத்துக்குள்ளே பெரிய அளவில் சங்கடங்கள் அப்படிங்கிறது இருக்காது. வழக்கமான விஷயங்களை தான் பார்த்து வருவீங்க. ஏதாவது சங்கடங்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய கிரக அமைப்புகள் உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு தான் இருக்குது. அதே போல் குடும்ப உறவுகளுக்குள்ளேயுமே கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லான விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். அதாவது சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். ஆனால் பொதுவான வகையில் குடும்ப விஷயங்கள், காரியங்கள், குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இனி அவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளை தான் வேலை செஞ்சுக்கிட்டு வரும். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நம்ம விரும்பி போகும்போது அது விலகி போகும், நம்ம விலகி போகும்போது அது விரும்பி வரும் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இந்த குடும்பத்தினுடைய நிலைமை சிம்ம லக்னத்திற்கு இந்த 2025 அப்படி தான் வேலை செய்யும். இது வரைக்கும் அவங்க விரும்பி விரும்பி போயிருப்பாங்க, அது விலகி போய்கிட்டே இருக்கும். இப்போ இவங்க விலகி போக ஆரம்பிக்கிறாங்க. பட் குடும்ப சூழ்நிலைகள் இவங்களை விரும்பி வர ஆரம்பிக்கும். ஸோ அது எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறத அவங்க தான் டிசைட் பண்ணணும். இப்போ ஜென்ரலான வகையில் குடும்ப சூழ்நிலைகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் சமாளிக்கக்கூடிய நிலைகள் தான் இருக்குது. இதற்கு முன்னாடி இருந்த அளவுக்குலாம் பிரச்சனைகள் பெருசாக எதுவும் இருக்காது. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. பெற்றோர்கள் வகையில் சில சாதகமான அமைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். உடன்பிறப்புகள் வகையிலும் அப்படி தான், பெரிய அளவில் சங்கடங்கள் எதுவும் இல்லை. உடன்பிறப்புகள் ஒரு சாதகமான சூழ்நிலையை காட்டி வருவாங்க. கணவன் மனைவி உறவுகளை கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் இருக்கத்தான் செய்யும். பொதுவாகவே சிம்ம லக்னக்காரங்க திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். இந்த குடும்ப உறவுகள் சமாச்சாரங்களே பார்த்திங்கன்னா இந்த கணவன் மனைவி உறவுகள் மட்டும்தான் சிம்ம லக்னத்துக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. மற்ற எல்லா நிலைகளுமே ஓகே தான். முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவி உறவுகளுக்குள்ளே சங்கடம் இல்லாமல் பார்த்துக்கங்க. அந்த உங்களுடைய சுய ஜாதகத்திலேயே இந்த தோஷ அமைப்புகள்லாம் வேலை செய்யுது. அதாவது திருமண அமைப்புகளுக்கோ அல்லது குடும்பஸ்தானத்திற்கோ தோஷ அமைப்புகள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கும்பொழுது இந்த 2025 மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த மாதிரியான நபர்களுக்கு இந்த மாதிரியான காலகட்டங்களில் தான் இந்த திருமண உறவுகளுக்குள்ள குடும்ப ரீதியான விஷயங்களை பிரச்சனைகளை அதிகமாக கொண்டு வரும். மற்றவங்களுக்கு இது வழக்கமான கணவன் மனைவி உறவுகள் பிரச்சனைகளாக இருக்கும். காலநிலைகள் சரியானது பிறகு அது மீண்டும் சரியாக ஆரம்பிக்கும். ஸோ இந்த திருமண வாழ்க்கை மற்றும் கணவன் மனைவி உறவுகளில் மட்டும் சிம்ம லக்னக்காரங்க கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியதாக இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இது கொஞ்சம் சாதகமான நிலைகளாக வேலை செய்யுது. போன வருடங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இருந்திருக்கும். பட் இந்த வருடம் பார்த்திங்கன்னா நிலைப்பாடுகளை நிறையவே மாற்றங்களை பார்க்க முடியும். குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்களும் முன்னேற்றங்களை பார்க்க முடியும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் கலவையான நிலைகள் இருக்கும். பெரும்பாலும் சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் கொஞ்சம் பட்டும்படாமலும் தான் இருந்துட்டு வருவாங்க. இந்த வருடம் அது போன்ற நிலைகளை தொடர்கதியாக இருக்குது. பட் இருந்தாலுமே உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். இதுவரைக்கும் உறவினர்கள் பட்டும்படாமல் இருந்து வந்திருப்பாங்க. இனி சில விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் உறுதுணையாக இருந்து வருவாங்க. நண்பர்களுடைய சமாச்சாரங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆர்வ மிகுதியால் சில விஷயங்கள் காரியங்களில் செயல்பட்டு சில சங்கடங்களை பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஏதோ ஒரு தூண்டுதலால் காரியத்தில் இறங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் ஏன்டா அதை செஞ்சோம் அப்படின்னு வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ படிக்கக்கூடிய இடங்களில் மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி கல்வி வித்தைகளில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மாணவர்கள் ப்ராக்டிக்கலான விஷயங்கள்லாம் அதிக ஈடுபாடுகளை காட்டுவாங்க. ஸோ ஏற்றுச்சுரக்காய் கூட்டு குதவாது அப்படிங்கிற விஷயத்தை இந்த வருடம் தெளிவாக புரிஞ்சுப்பாங்க. ஸோ பல விஷயங்களும் தானாகவே கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் அவங்களுக்கு ஏற்படும். ஸோ ஓவராலாக இந்த 2025ஆம் வருடம் சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள் மாற்றங்களால் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிற 2025 இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் சிம்ம லக்னக்காரங்களுக்கு பெரும்பாலான சமாச்சாரங்கள் வழக்கமான நிலைகளில் தான் இருக்குது. எல்லாத்தையுமே பொறுமையாக கையாள்வது அவங்களுக்கு நன்மையை கொடுக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.